வணக்கம். இன்னைக்கு நாம பகவத்கீதையில ஒன்பதாவது அத்தியாயத்திலிருந்து ரெண்டு முக்கியமான ஸ்லோகங்களை பார்க்க போறோம். ஏழு, எட்டு. இதுல வந்து இறைவனோட செயல்பாடுகள் பத்தி பேசப்பட்டிருக்கு. நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டே இருக்கோம் இல்லையா? அது மாதிரி இறைவனும் ஒரு பெரிய வேலையை செஞ்சுட்டு இருக்காருன்னு இந்த ஸ்லோகங்கள் சொல்லுது. அதாவது இந்த உலகத்தை உருவாக்குறது, அப்புறம் அதை காப்பாத்துறது, கடைசில திரும்ப தனக்குள்ளேயே ஒடுக்கிக்கிறதுன்னு ஒரு சுழற்சி மாதிரி. இத கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
நிச்சயமா. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த பிரபஞ்ச சுழற்சி இருக்கே, இது சும்மா நடக்கிறது இல்ல. இது வந்து எல்லா உயிரினங்களோட ஒட்டுமொத்த கர்மா, அதாவது செயல்கள், அதோட விளைவுகளோட சம்பந்தப்பட்டது. இறைவன் சும்மா வேடிக்கை பார்க்கிறவர் இல்ல. அவர்தான் இந்த மொத்த அமைப்பையும் ஒரு நீதிப்படி நடத்துறார்.
ஓ, அப்படியா? அப்போ இந்த பிரபஞ்ச சுழற்சி அது எப்படி வேலை செய்யுது? தோற்றுவிக்கிறார், காக்கிறார், ஒடுக்குகிறார்னு சொன்னீங்க. இதுக்கு முடிவே கிடையானா?
ஆமா, இந்த ஸ்லோகங்களோட அடிப்படையில பார்த்தா இது ஒரு தொடர் சுழற்சி தான். இறைவன் இந்த பிரபஞ்சத்தை கொஞ்ச காலத்துக்கு வெளிப்படுத்துறார். அப்புறம் அது அதோட மூல காரணமான மாயைக்குள்ள ஒடுங்கிடுது. எல்லா உயிர்களோட மொத்த கர்ம வினையும் பக்குவமானது மறுபடியும் வெளிப்படுது. இதுல முக்கியமா நாம கவனிக்க வேண்டியது, இறைவன் பாரபட்சமே இல்லாம செயல்படுறார். எப்படின்னா, ஒரு மாம்பழ கொட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது மாமரமா தான் வளரணுங்கிறத இயற்கை நீவி பார்த்துக்கும் இல்லையா?
ஆமாமா.
அதே மாதிரி ஒவ்வொரு உயிரும் அதோட அடிப்படை சுபாவத்துக்கு ஏத்த மாதிரி செயல்படுறதையும் அதோட வினைப்பயன்களை அனுபவிக்கிறதையும் இறைவன் உறுதி செய்றார். இதனால தான் பிரபஞ்ச ஒழுங்கு கெடாம இருக்கு.
ம், சரி. இது பிரபஞ்ச அளவுல ஓரளவுக்கு புரியுது. ஆனா நம்ம மாதிரி சாதாரண மனுஷங்களோட வாழ்க்கைக்கு இது எப்படி பொருந்தும்? நம்ம சூழல், நம்ம இன்ப துன்பம் இதெல்லாம் கூட அவர்தான் தீர்மானிக்கிறாரா?
நல்ல கேள்வி. இந்த ஸ்லோகங்கள் படி பார்த்தா ஆமாம், உங்களுடைய இப்போதைய வாழ்க்கைச் சூழல் இருக்கே, நீங்க சந்திக்கிற அனுபவங்கள், இதெல்லாம் பெரும்பாலும் உங்களுடைய முந்தைய கர்மாக்களோட விளைவுதான். இதை இறைவன் உறுதி செய்றார். ஆனா இது ஏதோ தலையெழுத்துன்னு மட்டும் நினைச்சிடக்கூடாது.
ஏன் அப்படி?
ஏன்னா மனுஷங்களுக்குள்ள ஏன் இவ்ளோ வேறுபாடு இருக்கு? அவங்களோட உள்ளார்ந்த குணங்கள்ல இருக்கிற வேறுபாடு தான் காரணம். சத்வம், ரஜஸ், தமஸ்னு மூணு குணங்கள் இருக்கு இல்லையா? அதோட கலவை தான்.
சரி.
ஒரு குழந்தை பிறக்கும் போதே ஒரு குறிப்பிட்ட இயல்போட பிறக்குது. அது வளர்ற சூழல் கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஆனா அந்த அடிப்படை இயல்பை மாத்தாது. இதுவும் அந்த மாம்பழக்கொட்டை கதை மாதிரி தான். உள்ள என்ன இருக்கோ அதுதான் வெளியே வரும். இதுவும் அந்த பிரபஞ்ச நியதியோட ஒரு பகுதி தான்.
ஆனா ஒரு சின்ன சந்தேகம். இறைவன் வந்து உருவமே இல்லாதவர், குணங்கள் அற்றவர், வெறும் சைத்தன்யம் பிரம்மம்னு எல்லாம் சொல்றோமே, அப்படிப்பட்டவர் எப்படி இந்த உலகத்தை உருவாக்குறது, காக்குறதுன்னு ஒரு செயல்ல ஈடுபட முடியும்? இது கொஞ்சம் முரணா இல்லையா?
இது ஒரு முக்கியமான கேள்விதான். இறைவனை ரெண்டு நிலையில புரிஞ்சுக்கணும். ஒன்னு அவரோட நிஜமான நிலை. அது வந்து நிர்குணமானது, மாற்றம் இல்லாதது. அதுதான் பிரம்மம். இன்னொன்னு இந்த உலகத்தோட செயல்பாட்டுல இருக்கிற நிலை.
எப்போ இந்த மொத்த கர்மாக்களும் பலன் கொடுக்க தயாராகுதோ அப்போ இறைவன் தன்னோட மாயை அப்படிங்கிற சக்தியால இந்த உலகமா தோற்றம் தர்றார்.
மாயையா?
ஆமா, மாயை. அத ஒரு தெய்வீக ஆற்றல்னு சொல்லலாம். இல்லாதல இருக்கிற மாதிரி காட்டக்கூடிய ஒரு சக்தி. பிரளய காலம் வரும்போது எல்லாம் திரும்ப அந்த மாயைக்குள்ளேயே ஒடுங்கிடும். இது எப்படின்னா, நீங்க தினமும் முழிச்சிருக்கிறதுக்கும் தூங்குறதுக்கும் மாறி மாறி போறீங்க இல்லையா, அது மாதிரிதான்.
அப்போ தூங்கி எழுந்ததும் மறுபடி பழப்படி நாம இருக்கிறது மாதிரி இந்த பிரபஞ்சம் ஒடுங்குனாலும் ஒரு தொடர்ச்சி இருக்குமா? எல்லாம் அழிஞ்சு போயிடாதா?
நிச்சயமா தொடர்ச்சி இருக்கு. நீங்க தூங்கி எழுந்தா நேற்றைய நாளோட தொடர்ச்சியா தானே உணர்றீங்க.
ஆமாம்.
அதே மாதிரிதான் பிரபஞ்சம் ஒடுங்கினாலும் கர்ம வினைகள் அழியாது. அது அடுத்த சுழற்சிக்கு தொடரும். இந்த தோற்றம், காத்தல், ஒடுக்குதல் எல்லாமே இறைவனோட மாயா சக்தியால நடக்குது. ஆனா நம்ம மாதிரி உயிர்கள் வந்து அறியாமையால நான் செய்றேன், நான் அனுபவிக்கிறேன்னு இந்த சுழற்சியில மாட்டிக்கிறோம். இறைவன் அப்படி இல்ல. அவரோட உண்மையான சாட்சியான ஸ்வரூபம் அவருக்கு தெரியும். அதனால அவர் இந்த செயல்களால கட்டுப்படுறதில்ல.
ஓஹோ, அப்போ இந்த சுழற்சி ஒரு முடிவே இல்லாத ஒண்ணு மாதிரி தெரியுதே. இதுலேந்து தப்பிக்க, விடுதலை அடைய வழியே இல்லையா?
வழி இருக்கு, நிச்சயமா இருக்கு. எப்போ ஒருத்தர், அதாவது நீங்க இறைவனோட அந்த உண்மையான மாற்றமில்லாத குணங்களற்ற செயல்களால் பாதிக்கப்படாத இயல்பு பத்தின ஞானத்தை அடையறீங்களோ அப்போ நீங்க இந்த மாயையோட பிடியிலிருந்தும் இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்தும் விடுதலை அடைஞ்சிடலாம்.
ஞானம் அடையிற வரைக்கும்.
ஆமா, அந்த ஆத்ம ஞானம் கிடைக்கிற வரைக்கும் இந்த சுழற்சி தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும்.
ஆக மொத்தத்துல பார்த்தா இறைவனோட செயல்பாடுங்கிறது ஒரு பெரிய ரொம்ப நியாயமான ஒரு சுழற்சி முறையில நடக்கிற ஒரு ஏற்பாடு. இது நம்ம எல்லாரோட மொத்த கர்ம வினைகளால இயக்கப்படுது. இறைவனோட மாயா சக்தியால நடக்குது. அறியாமை தான் நம்மள இதுக்குள்ள கட்டி போடுது, அப்படிதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. இதோட மைய கருத்தே அதுதான். இறைவன் தன்னோட நிஜ இயல்பை தெரிஞ்சுக்கிட்டதால அவர் செய்யற எந்த செயலாலையும் அவர் கட்டுப்படுறதில்ல. அதே மாதிரி நீங்களும் உங்களுடைய உண்மையான அந்த சாட்சியான இயல்பு உணரும்போது இந்த உலக நாடகத்தோட தாக்கத்திலிருந்தும் அதோட சுழற்சியிலிருந்தும் விடுபட முடியும். உங்களுக்காக ஒரு சிந்தனைக்கு விட்டுட்டு போறேன். இந்த பிரபஞ்ச செயல்பாடு மொத்தமும் ஒரு கூட்டு வினைப்பயன், ஒரு மாயையின் வெளிப்பாடுன்னா, இந்த பெரிய நாடகத்துல உங்களுடைய தனிப்பட்ட பொறுப்பு என்னவா இருக்கும்? இந்த சுழற்சிக்கு அப்பாற்பட்ட அந்த உண்மையை அறிய உங்க பாதை எதுவா இருக்கணும்? இத பத்தி நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.